மகா குற்றவாளிகளின் கொடூர முகங்களை வெளியிட்ட தமிழக காவல்துறையினர்.
இவங்க தான் இவங்க தான் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய கோவை இளம்பெண் வழக்கு வெளியாகியுள்ள மூன்று அரக்கர்களின் முகங்கள்.
அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சு அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைனண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க.
கோவையில கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி விமான நிலையம் பின்னாடி ஒரு இளம் பெண் மூன்று பேரால வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல மூன்று குற்றவாளிகளுமே சுட்டு பிடிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தான் முதல் குற்றவாளியா கருப்பசாமியும், இரண்டாவது குற்றவாளியாக அவங்களோட சகோதரர் கார்த்தியும், மூன்றாவது குற்றவாளியா தவசி அப்படின்றவங்களையும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு நாட்கள் இந்த மூன்று குற்றவாளிகளோட முகங்களை வெளியிடாத தமிழக காவல்துறையினர் இப்ப முதன்முறையாக இந்த மூன்று கொடூர குற்றவாளிகளோட முகங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு புகைப்படங்கள் இப்போ இணையத்துல வெளியாகி இப்படிப்பட்ட வேலையை செஞ்சவனுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரியா மக்கள் கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்குது.